Hi, welcome to Ammu TNPSC channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னும் எல்லோரும் புக்ஸ்லாம் ஏற கட்டிட்டு உட்காந்துருக்கீங்களா? எக்ஸாம்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. அடுத்த வருஷம் எக்ஸாம் வருது 2025ல. ரொம்பவே ஈஸியாக கிளியர் பண்ணலாம். டைம் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. பொறுமையாக படிக்க ஆரம்பிங்க. பொறுமையாக படிக்க ஆரம்பித்தாலே நம்ம கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாகவே கிளியர் பண்ணிடலாம். அதுக்கான ஷெட்யூலை கூடிய சீக்கிரமே நான் கொண்டு வரேன். ஷெட்யூலே தேவைப்படாது நமக்கு. ரொம்ப பொறுமையாகவே நமக்கு தாமாகவே ஷெட்யூலாக போட்டு நம்மளே நம்ம கைப்பட நோட்ஸ் எடுத்து படிக்கிறது அளவுக்கு டைம் இருக்குது நமக்கு. ஸோ எந்த பதட்டமும் படாதீங்க. ஸோ டைம் கிடக்கு, டைம் இருக்குது, டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புக்கை மட்டும் தொடாமல் விட்டுறாதீங்க. நம்மக்கிட்ட அந்த கண்டினியூட்டி இல்லை, கன்சிஸ்டன்சி இல்லை அப்படின்னாலே படித்தது கூட மறந்து போயிடும். ஸோ கண்டினியூஸாக ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பப்போ எடுத்து படித்து பாருங்கள். புதுசாக படிக்கிறது எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்து வச்சு படித்து பாருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். எந்த வாட்டி நம்ம யார் நோட்ஸ் கொடுத்தாலும் சரி, நம்ம கைப்பட எடுக்கிற நோட்ஸ் மாதிரி எதுவுமே வராது. பிடிஎஃப் வச்சுருக்கவங்க, புக்கு கிடைக்காதவங்க எல்லாருமே நோட்ஸ் எழுதி பழகுங்க. நான்லாம் அப்படி தான் இருந்தேன். புக்ஸ் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது எனக்கு புக்ஸ் எதுவுமே கிடைக்கல. அப்போ கிடைக்காத போது நோட்ஸ் தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு நோட்ஸ் அவ்வளோ இதுவாக இப்போ வரைக்கும் எனக்கு மனப்பாடமாக இருக்குது. நான் இப்போ புக்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் அதில் படித்ததை விட நான் நோட்ஸ் படிக்கும்போது, நோட்ஸ் எடுத்து படிக்கும்போது எனக்கு ரொம்பவே ஈஸியாகவும் இருந்துச்சு. அது அப்படியே மனப்பாடமாக என்கிட்ட அப்படியே நான் அதை பற்றி யோசித்தேன் அப்படின்னாலே என்னோட நோட்ஸ் என்னோட கண்ணுக்கு வந்துடும். இப்போ அதான். ஆனால் புக்ஸில் படிக்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு அந்த இது கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நானுமே இப்போ நோட்ஸ் எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். எடுத்த புக்ஸ் இப்போ வச்சுக்கிறதுக்கு, நோட்ஸ் எடுக்காததுக்கெலாம் இனிமேல் நோட்ஸ் எடுத்து படிக்கலாம் அப்படின்றது முடிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா ஒரு சப்ஜெக்ட் ஒரு சிலபஸ் எடுத்து பாருங்க. ஒரே ஒரு டாபிக் எடுத்து வச்சு நோட்ஸ் எடுத்து வச்சு ஒரு வாட்டி படிச்சு பாருங்க. அதுவே வந்து புக்ஸில் வேற ஒரு இது படிச்சு பாருங்க, உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். நமக்கு நோட்ஸ் எடுத்து படிக்கிற அளவுக்கு இப்போ டைம் நல்லாவே இருக்கு, நிறையவே இருக்கு. ஸோ நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அப்பப்போ ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. எந்த ஒரு இதுலேயும் கன்சிஸ்டன்சியை விட்டுறாதீங்க. புக்கை 2 நாள் கழிச்சு திறந்து பார்த்தாலும் நமக்கு ஃபுல்லாகவே மறந்து போயிடும். இப்போவே நம்ம நிறைய ஓகே போதும் ரிலாக்ஸ் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் 2 நாள் கூட சேர்த்து எடுத்துக்கோங்க. ஆனால் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருங்க. சிஏ ஓரளவுக்கு டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றத இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் 1 வீக்ஸ்க்கு ஒன்னாவது படிச்சு பாருங்க, ஒன்ஸ் அது படிச்சு பாருங்க. நியூஸ் பேப்பர் படிங்க, அது நிறைய இது சொல்லியிருப்பாங்க, அந்த நியூஸ் பேப்பர் படிச்சு பாருங்க. அப்படி இல்லைன்னா சும்மாவே நார்மலாக நமக்கு நியூஸ் பாருங்க. சன் டிவியில் அது இதுன்ட்டு ஏதாவது ஒரு நியூஸ் பார்த்துக்கிட்டே இருந்தாலே நமக்கு ஓரளவுக்கு நம்மளால ஜென்ரல் நாலேஜ் கேதர் பண்ணிக்க முடியும். ஸோ எந்த இதுலேயுமே துவண்டு போயிடாதீங்க. அப்பப்போ படிச்சுக்கிட்டே இருங்க. ரொம்ப ரிலாக்ஸாகவும் இருக்காதீங்க. ஏன்னா நமக்கு இப்போ தான் ஆரம்பித்தோம் அப்படின்ற மாதிரி டக்குன்னு வந்து நின்றோம். ஆனால் டைம் நம்மக்கிட்ட இப்போ நிறையவே இருக்குது. ஸோ படிங்க, படிக்க ஆரம்பிங்க. நான் எனக்கான சிலபஸும் நான் கொண்டு வரேன், நமக்கான ஷெடியூல் கொண்டு வரேன். நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்காக ஃபுல்லாக அப்படியே எதுவுமே படிக்காமலே விட்டுறாதீங்க. இப்போ முன்னாடி படித்ததையாவது ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நோட்ஸ் எடுத்து படிக்க பாருங்க. நோட்ஸ் நம்ம கைப்பட எடுக்கிறதுனால தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம படிக்கிறதுக்கு. ஸோ எப்பப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்போல்லாம் ஏதாச்சும் ஒரு டாபிக் சின்ன சின்னதாக படித்து வைங்க. மேக்ஸ் டெய்லி போட்டு பாருங்கள். தமிழ் நான் அதான் சொல்றேன், தமிழ் மேக்ஸ் எல்லாத்தையும் டெய்லி ஒரு வாட்டி டச் பண்ணிவிடுங்க. தமிழ் மேக்ஸ்லாம் விட்டுறவே விட்டுறாதீங்க. நமக்கு கன்சிஸ்டன்சி போயிடும், அப்படியே போயிடும். ஸோ ஜிகே ஒரு ஒரு டாப்பிக்காக அப்படி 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 பார்க்க ஆரம்பிங்க. பார்ப்போம் எப்படி பார்க்கலாம், என்ன பண்ணலான்றது நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். என்னோடய ஷெடியூல் நான் உங்களுக்கு பிக் ஷேர் பண்ணுறேன். நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க ஆரம்பிக்கலாம்.